ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்களில் என்னென்ன acid இருக்குன்னு பார்க்கலாம். எலுமிச்சை சாற்றில் இருக்கிற acid, அமிலம்னா ஆசிடு, தமிழில் அமிலம்னு சொல்லுவாங்க. சிட்ரிக் acid தான் நமக்கு இருக்குது. அசிட்டிக் அமிலத்தின் வேறு பெயர், அதாவது அசிட்டிக் ஆசிடோட இன்னொரு பெயர் வந்து வினிகர்னு சொல்லுவாங்க. வினிகர் நம்ம சாப்பாட்டுக்கெலாம் பயன்படுத்துவோம், புளிக்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது வந்து அசிட்டிக் acid தான். ஓகே, தேனில் இருக்கிற அமிலம், தேனில் என்ன acid இருக்குது அப்படின்னா டானிக் அமிலம், டானிக் acid. புளித்த பால், பால் புளிக்குது எதனால் அப்படின்னா அங்கே என்ன acid உருவாகும்னா லாக்டிக் acid. திராட்சையில் உள்ள டார்டாரிக் அமிலம், அதாவது திராட்சை பழத்தில் இருக்கிறது வந்து டார்டாரிக் அமிலம். அதில் இருக்க ஒரு புளிப்பு சுவை இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே acid இருக்குது, டார்டாரிக் acid. வயிற்றில் உள்ள திரவம், வயிற்றில் உள்ள திரவம் அப்படின்னா நம்ம வயிற்றுலையுமே ஒரு acid இருக்குது. அந்த acid வந்து நமக்கு டைஜஷனுக்கு யூஸ் ஆகும். அந்த acid என்ன acid அப்படின்னா ஹைட்ரோக்ளோரிக் acid அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.